S I R விவகாரத்துல நடிகர் விஜய் வந்து தன்னோட எதிர்ப்பு பதிவு பண்ணியிருக்காரு, போராட்டம்லாம் நடத்திருக்காரு. திமுக போராட்டம் நடத்திருக்கு, இப்ப அவங்களும் போராட்டம் நடத்திருக்காங்க.
யாரு? விஜய்.
விஜய் திமுகவை கண்டிச்சு தான் ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க.
விஜய்
திமுக தான் உள்ள இடையில இருந்து எங்களுக்கெல்லாம் ஃபார்ம் கொடுக்க விடாம தடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
அவரு எஸ்ஐஆர் எதிர்த்து போராடினாரா திமுக எதிர்த்து ஆர்ப்பாட்டமா? S I R எதிர்த்து போராடினா நேரே டெல்லியில இருக்கு உச்ச நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் டெல்லியில இருக்கு. ஞானேஷ்குமார் தான் அவனுடைய தேர்தல் ஆணையுடைய தலைவர். அவர்கிட்ட போய் மனு கொடுக்கணும். இங்க மாநிலத்துல போய் ஒரு மனுவை கொடுத்துட்டு மாநில அரசுக்கு எதிராக போராடினா இது போராட்டம் வந்து ஒரு கண் துடைப்பு போராட்டம். ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை மனதுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே நானும் போராடுறேன் எஸ்ஐஆருக்குங்கிறத மக்கள் நம்பல. அதனால்தான் அந்த எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டங்கிற போர்வையில தமிழக அரசை விமர்சனம் பண்ணாங்களே தவிர அந்த எஸ்ஐஆருக்கு விரோதமாட்டு எந்த வார்த்தையும் பயன்படுத்தல. அது சொன்ன வார்த்தையிலே உங்களுக்கு தெரியும், விடுபட்டோம் காலம் இல்லைன்னு தான் சொல்றாங்களே தவிர அதனால என்னென்ன குறைபாடுகள் இருக்குங்கிறதெல்லாம் அவங்க எதிர்த்து சொல்ல முடியாது, சொல்லிட முடியாங்க.
இல்ல, ஒரு பக்கம் திமுக
ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை மனசுல வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. இப்ப அந்த பக்கம் நெருங்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த பக்கம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எதிர் திசையில போயிட்டாங்க.
நல்ல அவங்க நினைக்க நடக்கும்,
யார் நினைக்கிறது நடக்கும்?
அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறது நடக்கும்.
எந்த ரெண்டு பேரும்
நீங்க எந்த ரெண்டு பேரும் கேட்கலோ அந்த ரெண்டு பேரும்.
ஒரு புறம் திமுக வந்து எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும், அதே மற்றொரு புறம் திமுகவினுடைய உறுப்பினர்கள் பூத்துல இருக்கக்கூடிய முகவர்களை கொண்டு பதிவு செய்ய சொல்றீங்க. ஒரு பக்கம் அச்சத்தோடு இந்த விவகாரத்தை வந்து திமுக அணுகுகிறதா? எஸ்ஐஆரை கண்டு திமுக அச்சப்படுகிறதா?
இப்ப அச்சம் என்பது மடமையடா, அந்த கொள்கை தான் இங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கும். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் யாரை கண்டா அச்சப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்க கேட்கிற கேள்வி வந்து அந்த எஸ்ஐஆர் திருத்தத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்ன செய்யறாங்க, அந்த பூத் ஒவ்வொரு பூத் வைஸா போய் நிற்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க முதல்ல தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்காருங்க. தேர்தல் ஆணையம் சொல்லிருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் நாள் ஒன்றுக்கு ஐம்பது வாக்காளர்களை அணுகி அவங்களுடைய ஃபார்ம் எல்லாம் பூர்த்தி செய்து பிஎல்ஓ அந்த வாக்காளர் ஒவ்வொரு வாக்கு சாவடியினுடைய அலுவலர் இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய விதி. இத நம்ம நீங்க கேட்டீங்களே முதல்ல, விஜய் கட்சிக்காரங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அப்போ ஒரு அரசு என்ன செயல்படுது அப்படின்னு சொன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்கோ அதுபடியும் பேர்கிட்டு இருக்கோம். இந்த எஸ்ஐஆர் தவறு அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டமும் பண்ணுதோம், போராட்டமும் பண்ணுதோம். உச்ச நீதிமன்றத்தில் என்ன செய்யிருக்கோம், வழக்கும் தொடர்க்கு. ஏற்கனவே கடந்த வாரம் வந்து ரெண்டு வாரம் ஒத்தி வச்சிருக்காங்க. நீங்க வந்து அதை எதிர்க்கிறவங்க, நீங்க இப்ப சொன்னீங்களே ஆர்ப்பாட்டத்துக்கு விஜய் வந்தாருன்னு, உண்மையிலே எதிர்க்கிறதா இருந்தா உச்ச நீதிமன்றத்துல வழக்கு பதிவு பண்ணிருக்கலாமே இதுக்குள்ள. அது வந்து அதனால்தான் நான் என்ன சொல்றேன், போலியா இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு செய்றாங்க. ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துல ஒன்றுபட்டுக்கிட்டு தாங்க ரெண்டு பேருமே. நன்றி.
வேலைப்பளு வேலைப்பளு அதிகமா இருக்கு, எஸ்ஐஆர் சார்ந்த பணிகள் அதிகமா இருக்குன்னு சொல்லி வருவாய்த்துறை ஊழியர்கள் போராட்டம்
அது அவங்க உரிமை.
அந்த போராட்டத்துக்கு பின்புலத்துல திமுக அரசு தான் இருக்குன்னு தமிழிசை சவுந்தரராஜன் வேற குற்றம் சாட்டியிருக்காங்க.
இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஒருபோதும் அப்படி வந்து தூண்டி விடுற வேலை எங்களுக்கு கிடையாது. முடிஞ்சா ரோட்ல வந்து உண்மையை பேசி வெளிப்படையாட்டு போராடுவோம்.